ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா சலஃபி அல்லாதவர்களுடைய புத்தகங்களை, அதாவது ஃபிக்கு சுன்னா சையது சாபிக் அவங்களுடையது, அப்புறம் ஹலால் வல் ஹராம் புத்தகம் யூசுஃப் அல் கர்தாவியுடையது, மேலும் வந்து இஹ்யா உலுமுத்தீன் இமாம் கசாலியுடைய புத்தகம், இது எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பலவீனமான இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களை எல்லாம் பிரித்து எடுத்து வெறும் சஹீஹான ஹதீஸை மட்டும் அந்த இடத்துல விட்டாங்க, தஹ்ரீஜ் செஞ்சாங்க அந்த புத்தகங்களை. இந்த புத்தகங்கள் உம்மத்தில் பரவலாக பரவிச்சு நிறைய மக்கள் படிக்கிறாங்க. அதனால் வந்து உம்மத்து வந்து சஹீஹான ஹதீஸை மட்டும் தான் அமல் செய்யணும் என்பதுக்காக இந்த வேலைகளை அவங்க செஞ்சாங்க. ஆனால் அது அல்லாத மற்ற இடங்கள்ல அவங்க இமாம் யூசுஃப் அல் கர்தாவியோட புத்தகத்தை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, விமர்சனம் செஞ்சாங்க. மற்ற புத்தகங்களையும் விமர்சனம் செஞ்சாங்க அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில். ஆனால் அகாடமிக் ரீதியாக அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஹதீஸ் விஷயத்தில் அதை சுத்தப்படுத்தி அதை ப்ரெசென்ட் பண்ணாங்க உம்மத்துக்கு. அதெல்லாம் அவங்க நியத்து கூலி.